பாதாள சாக்கடைக்காக தோண்டப்பட்ட குழியில் விழுந்த இளைஞர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் தனியார் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை. மாநகராட்சி ஆணையர் மீது வழக்கு பதிவு செய்த இளைஞரின் அண்ணன் கோரிக்கை. ஒப்பந்ததாரருக்கு நோட்டீஸ் விட்டதாக திண்டுக்கல் மாநகராட்சி ஆணையர் விளக்கம். திண்டுக்கல் மாநகராட்சியில் உள்ள சில வார்டுகளுக்கான பாதாள சாக்கடை அமைப்பு பணி தற்போது தொடங்கியுள்ளது. இந்நிலையில் திண்டுக்கல் கக்கன் நகர் பகுதிகளைச் சேர்ந்தவர் சவுந்தரபாண்டி. இவர் கடந்த சனிக்கிழமை இரவு நண்பரை சந்திக்க ராஜலட்சுமி நகர் பகுதியில் உள்ள 5வது தெருவில் இருசக்கர வாகனத்தில் செல்லும் பொழுது மாநகராட்சி சார்பாக பாதாள சாக்கடை பணிக்காக தோண்டப்பட்ட குழியில் விழுந்து உயிருக்காக போராடி கொண்டிருந்த நிலைமையில் அக்கம் பக்கத்தினர் சவுந்தரபாண்டியனை மீட்டு மருத்துவமனை சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். மேலும் பாதாள சாக்கடை பணிகளுக்காக தோண்டப்பட்ட இடத்தில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக எந்த விதமான தடுப்புகளோ விளம்பர பலகையோ வைக்காததால் இந்த விபத்து ஏற்பட்டது என தெரிகிறது. இதனை அடுத்து திண்டுக்கல் மாநகராட்சி ஆணையர், பொறியாளர், துணை பொறியாளர், ஒப்பந்ததாரர் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என கூறி திண்டுக்கல் தெற்கு காவல் நிலையத்தில் விபத்துக்குள்ளான இளைஞரின் அண்ணன் மணிகண்டன் புகார் மனு அளித்தார். புகாரின் அடிப்படையில் CSR போடப்பட்டுள்ளது. சம்பவம் நடந்து 3 நாட்கள் ஆகியும் CSR போடப்பட்டு 2 நாட்களாகியும் தற்போது வரை வழக்கு பதிவு செய்யவில்லை என உறவினர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். நடத்ததற்கு காரணமாக இருந்த ஒப்பந்தக்காரர் மற்றும் அதிகாரிகள் மீது வழக்கு பதிவு செய்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பாதிக்கப்பட்ட இளைஞரின் உறவினர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.